தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சங்கரா டிவியில் இந்த sivarathriயை முன்னிட்டு ஒரு அற்புதமான விழா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதில் முதல்ல சக்தி இல்லாமல் sivan இல்லை அப்படிங்கிறதுக்காக சக்தியை பற்றி, லலிதாம்பிகாவை பற்றி, லலிதா சகஸ்ரநாமம் ஆயிரம் பெயர்களும் அதற்குண்டான பலன்களையும் பற்றி சொன்ன திரு ராஜசேகர சிவாச்சாரியார் அவர்களை பெருமைப்படுத்துவதில் சங்கரா டிவியோடு சேர்ந்து நாம் அனைவரும் பெருமைப்படுகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாமாவாக சொல்லி, அந்த நாமத்திற்கான பொருளையும் சொல்லி, அதற்கான பலனையும் சொல்லி இத்தனை நாட்கள் முடித்திருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய சாதனை. அவன் அருள் அல்லாமல் இது நடக்காது. அதே நேரத்தில் நான் சொல்வது, அவருடைய மனதில் எப்பொழுதும் குடியிருக்கும் அந்த அபிராமி அன்னையின் அருளினால்தான் அவரால் இவ்வளவு அழகாக தெளிவாக பாமரனுக்கும் புரியும் வகையில் அவரால் சொல்ல முடிந்தது. அவர் பல்லாண்டு காலம் வாழ்ந்து இன்னும் பல பல விஷயங்களை நமக்கு பகிர்ந்து அளிக்க வேண்டும். சங்கரா டிவி அதற்கு துணை போக வேண்டும். சங்கரா டிவி செய்கின்ற நற்பணி மேலும் மேலும் சிறக்க வேண்டும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சித் சபேசா சிவ சிதம்பரம். நன்றி.